Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. நேற்று நம்ம பேசியிருந்தோம், தலைவர் நூற்றி எழுபத்தோராவது படம் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இயக்கக்கூடிய அந்த படம் பல விசித்திரமான சில விஷயங்கள்லாம் பார்க்க போது, நம்ம தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் செய்யாத சில சம்பவங்கள்லாம் பண்ண போகுது அப்படின்றத நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். sun pictures அவங்களுடைய வெப்சைட்லேயே தெளிவாக குறிப்பிட்டிருந்தாங்க, சினிமேட்டிக் மார்வல் இன் ப்ராசஸ் அப்படின்ற மாதிரி அவங்க போட்டிருப்பாங்க. இந்த படத்தை அப்படி தான் அவங்க டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இது வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவமாக தான் இருக்கும். ரஜினி சார் இது வரைக்கும் நடிக்காத ஒரு கதையில் அவர் நடிக்க போறாரு அப்படின்ற மாதிரி தான் இப்போ நியூஸஸ் வந்து எனக்கு. விஷயம் என்ன அப்படின்னாக்கா, ஒரு பக்கம் அரவிந்த் சாமி கிட்ட பேசுறாங்க, ஒரு பக்கம் மம்முட்டி கிட்ட பேசுறாங்க இந்த படத்துல நடிக்கிறதுக்கு. ஏற்கனவே லோகேஷ் கனகராஜ் பல இன்டர்வியூல சொல்லிருக்காரு, நான் ரஜினி சார் வச்சு ஒரு படம் பண்ணாக்கா தளபதி ரீமேக் பண்றதுக்கு தான் எனக்கு ரொம்ப ஆசை அப்படின்ற மாதிரி சொல்லிருப்பாரு. மீண்டும் அந்த படத்துல இருக்கக்கூடிய அதே கேஸ்ட்டை உள்ள கொண்டு வரதுக்கு ட்ரை பண்றாங்க. ஒருவேளை இந்த படம் வந்து தளபதி செகண்ட் பார்ட்டா இருக்குமா அப்படின்ற ஒரு பக்கம் ஒரு கேள்வி நம்ம கிட்ட இருக்கு. இந்த படத்தையே ரெண்டு பாகங்களாக எடுக்க போறாங்க அப்படின்றது latest news அப்டேட் ஒரு பக்கம் வந்து இருக்கு. இந்த படம் ஆர்சிக்குள்ள வரும், அதாவது ரஜினிகாந்த் சினிமாட்டிக் யூனிவர்ஸ்குள்ள வரும் அப்படின்ற பெரிய ஒரு பக்கம் நியூஸ் வந்து இருக்கு. இந்த படத்துல ரஜினி சாருக்கு டிஏஜின் டெக்னாலஜி யூஸ் பண்றாங்க, இந்த படம் வந்து ஐமேக்ஸ் கேமரால யூஸ் பண்றாங்க, த்ரீ டி வரதுக்கான சாத்தியம் இருக்கான்னு சொல்லிட்டு sun pictures ஒரு பக்கம் வந்து அவங்க ஒரு பக்கம் ஆராய்ந்துன்னு இருக்காங்க. அப்படின்னும் போது இந்த கதை என்னவா இருக்க போகுது அப்படின்றது பல பேருக்கு இவங்களாவே இருக்கு. ரஜினி சார் இது வரைக்கும் நடிக்காத ஒரு கை கதை அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நியூஸ் வரும்போது எனக்கு என்ன தோணுதுனாக்கா, இது தளபதி செகண்ட் பார்ட்டா இருக்கும், மம்முட்டி உள்ளெல்லாம் வராரு அப்படின்னும் போது இன்னொரு பக்கம் ரஜினிகாந்த் சினிமேட்டிக் யூனிவர்ஸ், ஒரு சினிமேட்டிக் யூனிவர்ஸ்னா என்னது, அதுக்கு முன்னாடி வந்த அந்த படங்களுடைய கனெக்ஷன், அதோடைய பிரதிபலிப்பு இந்த படத்துல இருக்கும், அதுதான் ஒரு சினிமேட்டிக் யூனிவர்ஸ். ஆனா ரஜினிகாந்த் சினிமேட்டிக் யூனிவர்ஸ்னா அவர் நடிச்ச படங்களுடைய இம்பாக்ட் இந்த படத்துல மீண்டும் இந்த படத்துல இருந்தாதான் அது வந்து ஆர்சியும் நம்ம சொல்ல முடியும். அப்படின்னாக்கா இது தளபதி கனெக்ஷன்ல உள்ள வரும்போது அப்ப தளபதி ரஜினியும் இப்ப இருக்கிற ரஜினி ஏதாவது மீட் பண்றாங்களா? ஒருவேளை அந்த மாதிரிலாம் சாத்தியமா இருந்தாக்கா கண்டிப்பா இது வந்து ஒரு டைம் டிராவல் கதையா தான் இருக்க முடியும். அப்படின்னா தான் இது லாஜிக்கலி கரெக்டாகவும் இருக்க முடியும். இவங்க சொல்ற ஒரு விஷயம் ரஜினி சார் இது வரைக்கும் நடிக்காத ஒரு கதை அப்படின் போது அதுக்கும் இது ஒத்து போகுது. ஏன்னா ரஜினி சார் இது வரைக்கும் அந்த கதையில் நடிச்சதில்லை. அப்ப ரஜினிகாந்த் சினிமாட்டிக் யூனிவர்ஸ்ன்னு சொல்லும் போது பல ரஜினி படங்கள்ல இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ் வந்து மீட் பண்ணுமா, இப்ப அவெஞ்சர்ஸ்ல நம்ம பார்த்துருக்கோம், அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் ஏதாவது நடக்க போதா அப்படின்ற மாதிரி பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இப்ப நமக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.